Lokesh kanagaraj, அதாவது lokesh kanagaraj சர்வ சாதாரணமாக ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை கொடுப்பார். உதாரணத்துக்கு கைதிங்கிற ஒரு படத்தின் மூலம் கார்த்திக் வந்து முதல் நூறு கோடி வசூல் படத்தை கொடுத்தாரு. கார்த்திக்கு அது மிகப்பெரிய வசூல் தான். அதே மாதிரி நம்ம கமலஹாசன் அவர்கள் உலகநாயகன், அவருடைய தீவிர ரசிகர் lokesh kanagaraj அவர்கள், அவருக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் பிளாக் பஸ்டரை கொடுப்பாரு விக்ரம் படத்தின் மூலமாக அப்படின்னு எதிர்பார்த்தா அதையெல்லாம் தூள் தூக்கலாம் மாதிரி ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி கிட்டே கொடுத்தாரு lokesh kanagaraj அவர்கள். அதே மாதிரி விஜய் மாஸ்டர் இந்த படத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுன், கொரோனா, ஸோ அப்படி இருக்கும்போது தியேட்டருக்கெல்லாம் ரசிகர்கள் வர வாய்ப்பே இல்லை. இனிமேட்லாம் எப்படி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிரும் பிக்கப் ஆகிறதுக்கு தியேட்ரு அப்படிலாம் நினைக்கும் போது மனுஷன் மாஸ்டர் படத்தின் மூலம் மீண்டும் தியேட்டருக்கு ரசிகர்களை குடும்பம் குடும்பமாக படையெடுக்க வைத்தார் lokesh kanagaraj. அந்த படம் இரநூத்தம்பது கோடிக்கு மேலே வசூல், ரொம்ப சுமாரான ஒரு படம்னு பேர் வாங்கின படம். அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு படம் தான் லியோ. படம் ஆரம்பித்த முதல் அரை மணி நேரம் அந்த காஃபி ஷாப் ஃபைட் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அது வரைக்கும். அதுக்கப்புறம் ஏனோ தான் போகும். இரண்டாம் பாதி கேட்கவே தேவையில்லை. ஃப்ளாஷ்பேக் மிகப்பெரிய அபத்தமாக இருக்கும். அப்படி இருந்தும் அந்த படம் அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. ஸோ lokesh எது தொட்டாலும் அது தங்கமாக மாறிடும். சுமாரானதை கூட சூப்பராக பண்ணுவார், சூப்பரானதை சூப்பர் ஹிட்டாக பண்ணுவார் அப்படிங்கிறது தான் லோகேஷோட தாரக மந்திரமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது இந்த கடைசியாக எடுத்த லியோ படமும் மூலமும் இப்போது நம்ம super star rajinikanth வச்சு கூலிங்கிற ஒரு படத்தின் மூலமும் பார்த்தீங்கன்னா தான் அவ்வளவு ஒர்த்து இல்லை அப்படிங்கிறத காட்டிட்டாரோ lokesh kanagaraj அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே வராரு. எப்படி சங்கருக்கு இந்தியன் டூ கேம் சேஞ்சரோ அது மாதிரி lokesh kanagarajுக்கு லியோ கூலின்னு ஆயிடுச்சு. ரெண்டு படங்களும் இந்தியன் டூ கேம் சேஞ்சர் அளவுக்கு மோசம் இல்லைனாலும் கூட லோக்கியின் தரத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சுமாரான படங்கள் தான் அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு. விளைவு என்ன தெரியுமா? lokesh kanagaraj தன்னுடைய கைதி டூ படத்துக்கு எழுபது கோடி சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தாராம். கூலிக்கு ஐம்பது கோடி, கூலி நிச்சயமாக பிரம்மாண்டமான வெற்றி பெறும், ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு நினச்சி தான் கூலி படத்துக்கு அப்புறம் எடுக்க போகிற கைதி டூ படத்துக்கு எழுபது கோடி சம்பளம் கேட்டிருந்தாராம் எஸ் ஆர் பிரபுவிடம். ஆனால் அதற்கு இப்போது வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. இப்போ கொடுத்த ஐம்பது கோடியை வேணால் இன்னும் குறைக்கலாமே தவிர எழுபது கோடிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற தகவல் தான் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சம்பளம் முன்ன பின்ன இருக்கலாம், மேட்ரே கிடையாது. பட் கைதி மிகப்பெரிய வெற்றி, அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி கைதி டூ வெற்றி ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே lokesh மேல இருக்க இப்போதைய களங்கம் துடைக்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயம் கைதி டூ மிக பிரம்மாண்டமான பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் நினைக்கிறது, எதிர்பார்க்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் லோகி என்ன பண்ண போகிறார் கைதி டூவில் என்று.